சவுக்கு சங்கரை விட மோசமாக இங்கே பேசினவங்களா இருக்காங்க. ஏன் வந்து அவங்க நடவடிக்கை இல்லை?
அதுதான் நான் கேட்குறேன்.
இல்லை, அதுதான் நானும் கேட்குறேன். அப்போ அவங்க வந்து ஒரு சமூக ரீதியான ஒரு தேவைகளுக்காக மேபி பேசியிருக்கலாம். இப்போ சவுக்கு சங்கர் வந்து மக்கள் நலனுக்காகவும், இன்னைக்கு இப்போ பெண் காவலர் நலனுக்காகவும், இன்னைக்கு வந்து அவர் சுயநலம் இல்லாமல் அவர் எதுவும் சம்பாதிக்காம இவர் வந்து மக்கள் பொதுநலத்துக்காக தான் பேசினாருன்றீங்களா?
நீங்கள் என்னென்னா டைவர்ட் பண்ணக்கூடாது நீங்கள் விஷயத்தை. இந்த சவுக்கு சங்கர் பிரச்சனை வந்தோடனே எல்லாருமே சவுக்கு சங்கர் இவ்வளோ சம்பாரிச்சிட்டாரு, அவர் வந்து அவருடைய சின்ன வீட்டுக்கு 3 கோடி வீடு வாங்கியிருக்காரு, அவர் வீட்டுக்கு இவ்வளோ சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு இப்போ பேசுகிறாங்க எல்லாருமே.
ம். ம்.
எல்லாருமே இப்போ பேசுகிறாங்க.
பிரச்சனை வரும்போது தானே தேவைப்படும்.
இல்லை இல்லை, விஷயம் என்னென்னா, விஷயம் எதுக்குள்ளே நிற்கிது, ஏன் எப்படி மாறுது?
ம்.
இது அவர் என்ன சம்பாதிச்சார் அப்படின்னா அவருடைய இன்கம் டேக்ஸ் கேளுங்க. அது மாதிரி அப்புறம் இன்கம் டேக்ஸ் ஏமாத்தினாருன்னு வரி ஏய்ப்பு வழக்கு போடுங்க.
ம்.
அதுதானே நடக்கணும். ஆனால் இப்போ போய் ஏன் இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணணும்?
இல்லை சார், சார் இல்லை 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 30 சார் இல்லை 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 சார் நீங்கள் இல்லை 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 இல்லை
இல்லை, இதுக்கு இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியில் கூட அவர் சுயநலமே இல்லாமல் பேசுகிறாரானா, யாருக்கு சுயநலம் இருக்காது? நான் என்ன கேட்குறேன், இல்லைங்க, அவர் நான் என்ன கேட்குறேன், அவர் யூடியூப் நடத்துறது பேசுகிறதும் அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான்.
நல்லது.
ஆனால் அதுக்குள்ளேயே சிலருக்கு சமூக அக்கறை உண்டு, அவருக்கு சமூக அக்கறை இல்லாமையா, சமூக அக்கறையே சுத்தமாற்றவர், வெறும் பணம் தான் சம்பாதிக்கிறார், அவர் வேறு ஏதாவது பேசலாம்.
இல்லை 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 அவர் மொத்தமே அவர் ஒரு வருஷம் தான் ஆகுதுன்றாங்க இந்த யூடியூப் ஆரம்பித்து.
அவர் அரசியல் எடுத்துக்க வேண்டியது இல்லை.
சவுக்கு ஊடகம்னு வச்சு ஒரு 10 வருஷம் ஆகுதுன்னு வச்சுங்க. 30 வருஷமாக நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் மொத்தமாக எவ்வளோ சம்பாதிச்சிருப்பீங்கன்னு உங்கள் மனசாட்சிக்கு உங்களுக்கு தெரியும். அதை விட வந்து நீ உங்களை விட ஒரு பெரிய ஒரு சமூகத்தின் மேலே நலன் உள்ளவராக சவுக்கு சங்கர் அந்த அளவுக்கு.
இல்லை இல்லை இல்லைங்கிறேன். இல்லை, நான் எல்லாம் என்ன விஷயம் என்ன விஷயம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவானது இல்லை.
ம்.
நான் பேசுகிற பேச்சு சவுக்கு சங்கருக்கு ஆதரவானது இல்லை.
இல்லை எனக்கு புரியுது. ம்.
நான் பேசுகிற பேச்சு என்னென்னா, இன்னைக்கு இப்போ அதாவது ஒரு ஹிட்லருடைய நடவடிக்கை பற்றி சொல்லுவாங்க ஜெர்மனியில். ஹிட்லர் யூதர்களை கொல்லும்போது யூதர்களை தானே கொன்றாரு, எனக்கு என்னான்ட்டு எல்லாரும் பேசாமல் இருந்தாங்க. அடுத்து ஹிட்லருடைய படை வந்து கம்யூனிஸ்டுகளை கொலை பண்ணாங்க.
ம்.
கம்யூனிஸ்டுகளை தானே கொலை பண்ணுறாங்க, எனக்கு என்னான்னு பேசாமல் இருந்தாங்க. அதுக்கு அடுத்து யார் மேலே பண்ணாங்கன்னா ஜனநாயகவாதிகளை படுகொலை செஞ்சாங்க. அது மாதிரி நான் இப்போ சவுக்கு சங்கருங்கிற ஒரு மனுஷன் ரொம்ப நல்லவனா கெட்டவனா, அவர் ரொம்ப புனிதமானவன்னு வாதம் பண்ணலாம் இங்கே வரல. அவருடைய பர்சனல் கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியாது, அவர் சொத்து என்ன வச்சுருக்கான்னு தெரியாது. ஒரு நாள் கூட எனக்கும் அவருக்கான ஃபோன் தொடர்பு கிடையாது, எதுவும் கிடையாது. இங்கே நான் பேச வர்ற விஷயம் என்னென்னா, இந்த முறை, இந்த கையாளுகின்ற இந்த முறை என்பது ஒரு அச்சுறுத்துறது. அது இப்போ போது அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க, கூட்டிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது,
ம்.
ஒரு பயமுறுத்தலை உள்ளே கூட்டு போகிறாங்க. அவர் கையை உடச்சிட்டாங்கன்னு நான் சொல்லல, ஏற்கனவே உடஞ்ச கையை திருப்பி அடிக்கிறாங்க. அதில் உடஞ்ச கையை தான் திருப்பி அடிக்கிறாங்க, திருப்பி கூட்டிகிட்டு வர்றாங்க.
ம்.
ஏன் ஒரு ஆண் காவலர், பொதுவாக ஆண் கைதியை கொண்டு வரும்போது ஆண் காவலர்கள் தான் அனுப்புவாங்க, ஆனால் பெண் காவலர்களோடு அனுப்புகிறாங்க. அவருக்கு ஒரு உச்சா வந்தால் கூட போக முடியாது, அப்படி தான் அனுப்புகிறாங்க.
ம்.
இந்த மாதிரியான அச்சுறுத்தல் முறை ஜனநாயக நாட்டில், அதுவும் ஊடகங்கள் மீது சரியா தப்பா அப்படின்னு வாதம் பண்ணும்போது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், ஒரு கருத்தியலுக்கு எதிராக, ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய அடக்குமுறை முறை தப்புன்றேன்.
ம்.
என்னுடைய வாதம் அதுதான். இங்கே சவுக்கு சங்கர் இல்லை, இந்த இடத்துல XRY யாராக இருந்தாலும் அது தப்புன்னு சொல்கிறேன். சம்பாதிச்சாருன்னா நான் வேறு மாதிரி சமூக பார்வை இல்லை, அவர் வேறு மாதிரி சமூக பார்வை இல்லை. பல யூடியூபர்ஸ் பற்றி வெளியிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவங்க ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு சமீப காலத்தில் முன்னாடி வந்துச்சு.
ஆமாம்,
அவங்களாம் இன்னும் இருக்காங்க. அதுமாரி சில பேர் இருக்கலாம், இவரும் அப்படியெல்லாம் இருக்கலாம். நான் அதான் இல்லைன்னு சொல்ல. அவரே அதான் இப்போ பிரசாந்த் கிஷோர் பற்றி சொல்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் ஒரு தடவை பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு வேலை செஞ்சார். இன்னொரு முறை இந்த பக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சார்.
காங்கிரஸ்
இன்னொரு பக்கம் இப்போ திமுகவுக்கு அவர் கூட இருந்தவர் தான் வேலை செஞ்சார். அப்போ அவங்க அதை தொழிலாக வச்சுக்கிட்டாங்க. இவங்க எல்லாருமே இந்த மாதிரியான இப்போ கட்சி தோழனை நம்புவதை விட இவங்களெல்லாம் ஏஜென்சியை நம்புகிறாங்களே, அதேமாரி யூடியூபர்ஸ் ஏஜென்சி புறப்பட்டுருக்காங்க நிறைய பேர்.
ஏஜென்சியில் ம்
அதில் இவர் ஒரு ஆளாக கூட இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு கருத்து ரீதியாக மோதல் நடத்துங்க, கருத்து ரீதியாக பதில் சொல்லுங்க, அல்லது சட்டப்பூர்வமான நடவடிக்கைங்கிறதுக்கு இல்லீகல் கைது. அதே மாதிரி கூடுதலாக இப்போ உதாரணத்துக்கு யாரை கைது செஞ்சாலும் இந்த ஸ்டைலே தப்பு. கஞ்சா வச்சு கைது பண்ணுற முறை இப்போ தொடரல, இது உங்களுக்கும் தெரியணும்.
ம் இல்லை இல்லை, அது செரினா கேஸ்லேருந்து அது ஆரம்பிக்குது.
செரினான்ற ஒரு பொண்ணு மேலே வந்துச்சு, செரினாங்கிற ஒரு பொண்ணு மேலே வந்துச்சு. செரினா வந்து ஒருத்தருக்கு வேண்டியவராக இருக்கிற வரைக்கும், அவர் அவங்களுக்கு வேண்டியவராக இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லவங்களாக இருந்தாங்க. அவங்க ஒரு உச்சமான அதிகாரத்தில் இருக்கும்போது அவருடைய கணவர் செரினாவோட தொடர்பு இருக்காருங்கிறதுக்காக செரினா கிட்ட கஞ்சா வச்சான்னு சொன்னாங்க.
இல்லை, அந்த வழக்கு வேற மாதிரியான ஒரு பார்வை.
அது என்ன இல்லை, எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த
இல்லை சார், சவுக்கு சங்கர் கஞ்சா பயன்படுத்துறதாகவே சொல்லப்படுதில்லை ஒன்றும் அந்த இதில்.
இல்லை என்ன விஷயம்னா, பயன்படுத்துகிறேன்னா இவ்வளோ நாளுக்கு சவுக்கு சங்கருக்கு கஞ்சா எப்படி கிடச்சிச்சு?
ம் ம் இல்லை சார்,
இவ்வளோ நாளாக காவல்துறை ஏன் அதை மோப்பம் பிடிக்கல?
காவல்துறை தூங்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் காவல்துறை மேலே தவறு.
ஏன் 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 எனக்கு இப்போ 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 கஞ்சா பிடிக்க அவர் வச்சுருந்தாரு, இப்போ அவர் யோகியர் கஞ்சாவே குடிக்கலைன்னா எனக்கு தெரியாது. அவர் கஞ்சா வச்சுருந்தாரா, விற்பனையாளரா, கஞ்சா குடித்தாரா குடிக்கலையா, அது கூட இருந்தவங்க குடித்தாங்களா, அது எங்கேருந்து வருது?
ம்
கோக்கைன் வந்து நம்ம நாட்டில் பயிரிடவே இல்லை. ஆனால் கோக்கைன் சாதாரண காலேஜில் கிடைக்குது. எப்படி கிடைக்குது?
கிடைக்குது
எப்படி கிடைக்குது?
தமிழகத்தில் ரொம்ப சாதாரணமாகவே கிடைக்குது, ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்குது.
நம்ம சாதாரணமாக கோக்கைன் கிடைக்குது. எப்படி கிடைக்குது? நம்ம நாட்டில் பயிரிடவே கிடையாது. கஞ்சா கூட பயிரிடுறான்னு சொல்கிறாங்க, ஆனால் கோக்கைன்லாம் எங்கே எப்படி கிடைக்குது? அப்படியான மிக அதிகமான நிறைய இது மாதிரி விஷயங்கள், போதைப் பொருட்கள்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்துருச்சு. இன்னும் சுருக்கமாக ஒரே வார்த்தை சொல்லணுன்னா, எப்போ வந்து துறைமுகங்கள் தனியார் மயமாச்சோ அப்போ இதெல்லாம் தாராளமாக வெளியிலேருந்து வருது.
கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் பாஸ் யார், யார் யாருக்கு வேண்டியவங்க, இதெல்லாம் தெரியாது. அதே மாதிரி தான் சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சுருந்தாரா, குடித்தாரா, போனாராங்கிறதுக்குள்ளேயே நான் வரல. ஆனால் ஒரு கஞ்சா வழக்கு போட்டால் அந்த கேஸு ஸ்ட்ராங்காகும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் கையாளக்கூடிய ஒரு வெப்பன்ஸாக இந்த இது இருக்குது கஞ்சா.
ம்.